வணக்கம், இது Lights ON YouTube சேனலின் பட்ஜெட் கிச்சன்.
ஆ வணக்கம் சார்.
ஆ வணக்கம் மேடம். நான் வணக்கம் சொல்லக்கு முன்னாடி நீங்கள் வணக்கம் சொல்லிட்டீங்க.
ஆமாம் சார், நீங்கள் எப்படியும் வந்துடுவீங்கன்னு தெரியும்.
ஆ, அப்படியா? ஓ, ரொம்ப சந்தோஷம். ஆ, என்ன மேடம், என்ன இப்போ என்ன இப்போ என்ன ப்ரிப்பேர் பண்ணுறீங்க?
ஒன்றும் இல்லை சார், இப்போது நான் சொன்னேன் இல்லைங்களா உங்கள்கிட்ட, ஒரு வெஜிடபிள் குருமா வச்சுருக்கேன்.
ஆ ஆ ஆ
அதுக்கு ஒரு தொட்டுக்க பண்ணுறதுக்காக நான் மீதி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேன்னு சொன்னேன்.
ஆமாங்க, ஆமாம் சொன்னீங்க.
அதுதான் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போது எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டுட்டேன்.
ஆ இப்போ ஆ ஆ
கொஞ்சம் இதுக்கு நீங்கள் ரொம்ப எதுவும் போட வேணாம் சார்.
ஆ எப்படி மேடம் எதுவுமே போடாம எப்படி சமைக்க முடியும்?
அதனால தான் இது வந்து நம்ம பட்ஜெட் கிச்சனாக கொடுத்துக்கிறோம். இல்லைங்க சொல்கிறேன், அவசரப்படாதீங்க.
ஆ ஆ ஓ, ஒரு பேச்சுக்காக சொல்லிடுறேன்னு சொல்கிறீங்க.
வந்து நீங்கள் சொல்கிறது காமெடியா எப்படி?
இல்லை மேடம், நீங்கள் பேச்சுக்கு தான் சொல்கிறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரிங்க சார்.
அது அது ஒரு விஷயம் பாருங்கள் மேடம், எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த தொட்டுக்க என்ன சாப்பிட்றன்றதுல ஒரு எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும்.
அது பெரிய ஒரு மண்டை குழப்பம் தாங்க.
ஆமாம்.
அதுக்கு தான் இந்த அவரைக்காய் நீங்கள் அடிக்கடி வாங்கி யூஸ் பண்ணுங்க. அவரைக்காய் வந்து பொதுவாகவே நீங்கள் யோகா கிளாஸு, தியானம் கிளாஸு இதெல்லாம் நீங்கள் போகும்போது உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
என்னென்னா கொடிக்காயை அதிகம் பயன்படுத்துங்கம்பாங்க.
ஓ அப்படிங்களா?
அந்த கொடிக்காய் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொடியில் விளையிற காய்.
ம் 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 மேடம், அதை கட் பண்ணி வச்ச கொஞ்சம் காமிங்க மேடம், பார்த்துக்கிறேன்.
அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவரைக்காய்.
அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் கண்டினியூ அதை பற்றி.
இந்த பாருங்க, அந்த அவரைக்காய் எப்படி கட் பண்ணி.
இது வந்து அவரைக்காய் இல்லையா? கட் பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்
கொடிக்காய்களை வந்து நீங்கள் அதிகமாக சேர்க்கன்ட்டு தியான கிளாஸ்லாம் சொல்லி கொடுத்தாங்கன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா?
ஆமாம். இல்லை, தியான கிளாஸில் தான் சொல்லி கொடுத்தாங்கன்னு இல்லை, எல்லாருக்குமே சொல்லுவாங்க கொடிக்காயை அதிகமாக பயன்படுத்துங்கன்னு.
எல்லாருக்கும். ஆ சொல்லுங்கள் மேடம்.
இப்போ நான் அந்த வெங்காயத்தை போட்டுட்டேன் இல்லைங்களா. இப்போ நான் எதுக்காக உங்கள்கிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் எக்ஸ்ட்ரா விஷயம்னா, இந்த வெங்காயம் கொஞ்சம் வேகணும், அந்த வதங்கணும், அதுக்காக தான்.
ஆமாம் சார், ஆமாம். ம் ஓ சரிங்க மேடம். ஓ, அந்த டைமிங்க்காக நீங்கள் இப்போ இதெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
இது ஏன்னா அந்த பச்சையாகவே நீங்கள் பண்ணுனீங்கன்னா அது உங்களுக்கு கோல்டு கிரியேட் பண்ணும். அதனால அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிங்க.
நிச்சயமா நிச்சயமா மேடம்.
இதுதான், இதுக்காக தான் நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிப்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா.
இப்போ இந்த கொடிக்காய்ங்கிறதுல எது எது வரும்னா அவரைக்காய், சுரைக்காய், பரங்கிக்காய், பீக்கங்காய், இதெல்லாம் வந்துட்டு நம்மளோட தமிழ்நாட்டு காய்கறிகள்.
ம் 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 ஓ ஓ ஓ ஓ ம் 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 ம்
கேரட்டு, பீட்ரூட்டு, காலிஃப்ளவரு, இந்த ப்ரொக்கோலி, இதெல்லாம் வந்துட்டு நம்ம நாட்டு காய்கறிகள் கிடையாது. அதை மக்கள் அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க, அவ்வளோதான்.
ஓ ஓ
இப்போ இந்த அவரைக்காய் எடுத்து இப்படி போடுங்க அழகா.
ஆஹா.
ஏற்கனவே இதை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓ
முக்கியமான விஷயம், எல்லா காய்கறியும் நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கழுவிடுங்க.
ம் ம். ஓ நிச்சயமா மேடம்.
ஏன்னா அது நமக்கு வந்து எப்போ என்ன விஷயம் வரும்னே சொல்ல முடியல. இன்னைக்கு உள்ள நிலைமை நிறைய விஷயம் நம்ம பார்க்குறோம்.
நிச்சயமா நிச்சயமா. ஆமாம்.
அதனால் பண்ணிடுங்க, அழகாக கழுவிடுங்க.
மிக அருமையாக கட் பண்ணியிருக்கிறீங்க. அதாவது இந்த அவரைக்காயை கட் பண்ணது கூட ரொம்ப அழகாக இருக்குது.
ஆமாங்க. ஆ கட் பண்ணி வச்சுட்டு இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு ரெண்டு விஷயம் சொல்கிறேன்.
ம் ம்
இதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம்.
ம்
லேசாக தண்ணி தெளித்து விட்டிங்கன்னா போதும்.
ஓ, அதுலேயே வந்து அது அது இதாயிரும் இல்லையா?
இதை பாருங்கள். ஆமாங்க, இதை பாருங்கள், அழகாக தண்ணி தெளித்து விட்டிங்கன்னா போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம்.
ம் வெந்துடும்.
ஆமாம்,
ஓ, ஒரு மிதமான தண்ணி சேர்க்கணும். ம் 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 வேறு என்ன மேடம் போடலாம் அதில் அவரைக்காயில்?
அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரத்தில் அது வெந்துடும். இதில் ஒரு டூ மினிட்ஸ் சார். இதில் வந்து ஒன்றுமே போடாதீங்க நான் சொன்னேன், அது கொஞ்சம் நல்லா இருக்காது இல்லையா? அதனால நம்ம லேசாக மஞ்சத்தூள் போட போகிறோம்.
ஆமாம். ஓ,
லேசாக மஞ்சத்தூள்
அது ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, மஞ்சத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும் எல்லாத்துலையும் சொல்லியிருக்கீங்க இல்லையா?
எல்லாத்துலேயுமே சேருங்க. லேசாக மல்லித்தூள்.
மல்லித்தூள். ஆ மல்லித்தூளும் மஞ்சள் தூளும் இல்லாமல் சமையலே இல்லை போலயே. ஆ.
ஆமாம் சார், இந்த மஞ்சத்தூளும் மல்லித்தூளும் சேர்க்கும் போது அந்த உணவு ரொம்ப ருசியாக இருக்கும் சார்.
ஓ
மிளகாத்தூள் போடும்போது உணவு வந்து உர உரப்பாயிடும்.
ஓ
அதனால் உரப்புக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப காரமாக சாப்பிடாதீங்க.
ம் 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 ம்.
ரொம்ப நீங்கள் மைல்டாக சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல எந்த பிரச்சனையுமே வராது சார்.
ஓ ஓ.
இதுதான் உணவோட சீக்ரெட்டு.
ம் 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 ம்.
நிறைய பேர் நல்லா சுல்லாப்பாக சாப்பிடணுன்ட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் எனக்கு வயிற்று வலிக்குதும்பாங்க, தலை வலிக்குதும்பாங்க.
ம் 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 ம்.
அதெல்லாம் இது எதுவுமே பண்ணாது நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது.
ம் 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 ம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அவரைக்காய் பொரியலுமே ஒரு பொரியல் இருந்தாலே சாப்பாடு நம்ம திருப்தியாக சாப்பிட்றலாம் இல்லையா?
கண்டிப்பாக சார்.
இல்லை.
இப்போ நான் பாருங்கள், இந்த மிக்சியில் வந்து எதுவுமே போடாமல் நான் ஃபஸ்ட்டு அந்த குருமாக்கு என்ன சொன்னேன், இந்த சீரகம் பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சி வைங்கன்னு சொன்னேன்.
ஆ. ம் ம். ஆமாம் ஆமாம்.
இது வந்து என்னால் உட்காந்து திருவறதுக்கு முடியாது. அதனால் என்ன பண்ணிட்டேன், ஒரு மூடியை இதோ பாருங்கள், இந்த மாதிரி ஒரே சுற்றி சுற்றி எடுத்துக்கிட்டேன்.
சரிங்க. ஆ. ஓ, அவ்வளோதான்.
மையம் அரைக்கக்கூடாது.
லேசாக மைய அரைக்கக்கூடாது, சும்மா இது மாதிரி தூவல் மாதிரி இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், தூவி அரைச்சிக்கிட்டேன்.
ஓ, சூப்பர் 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 சூப்பர்.
அரைச்சிக்கிட்டு அதை வந்து லேசாக மேலே இப்படி போட்டுற வேண்டியதா சார்.
ம் ம் ம். ஆஹா, சூப்பர் மேடம்.
போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு இயற்கையான ஒரு உணவு
ஆ. இயற்கையான சுவையான உணவு வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடுது இல்லையா?
உணவு சார். ஆமாம் சார்.
அவரைக்காய் பொரியலா? இதுக்கு பேர் என்ன சொல்லலாம்?
ஆமாம், அவரைக்காய் பொரியல். அவரைக்காய் பொரியல்.
அவரைக்காய் பொரியல். இது நம்மளுடைய மண்ணோட ஒரு காய்கறி இல்லை, அது வந்து இன்னும் சிறப்பான விஷயம் அது இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம்
இப்போ ஐந்து நிமிடங்கள் கூட ஆகலைன்னு நினைக்கிறேன் மேடம் இந்த அவரைக்காய் பொரியல் செய்கிறதுக்கான நேரம்.
ஆமாம் சார். இது கொஞ்சம் ஆமாம் சார், கொஞ்சம் வெந்து வரட்டும்.
ஸோ ம்.
அதுக்குள்ளே நம்ம வந்து மற்ற வேலைகளை பார்க்கலாம்.
இப்போ நம்ம பொறுமையாக வந்து அதை கொஞ்சம் நம்ம அப்பப்போ வந்து கொஞ்சம் கிண்டி விடணும் இல்லையா? லேசாக இல்லையா?
அவ்வளோதான். நீங்கள் சிம்மில் வச்சுட்டு உங்களுடைய மற்ற வேலைகளை பாருங்கள்.
ஆ ஆ
வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா நல்லா வெந்து வந்திருக்கும்.
ஆ.
நான் வெந்தோன்னே உங்களுக்கு கூப்பிட்றேன் சார்.
ஓ.
இப்போ கொஞ்சம் தயவுசெய்து போயிட்டு வரீங்களா?
இல்லை மேடம், எங்களை எனக்கு நேரம் இல்லை. நான் அடுத்தடுத்த கிச்சனுக்கெல்லாம் செல்ல வேண்டியிருக்கு. பட்ஜெட் கிச்சனுக்காக நிறையா இன்டர்வியூஸ் பண்ண வேண்டியிருக்கனால எனக்கு கொஞ்சம் விடை கொடுத்துட்டா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ,
இது என்ன ஃபினிஷிங் மட்டும் சொல்லிவிடுங்க. நான் போயிட்டு போயிட்டு வர முடியாது என்னால்.
அவ்வளோதான், முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு சார், முடிஞ்சது.
அவ்வளோதான், முடிஞ்சது இல்லையா?
நீங்கள் போ.
அப்போ வந்து ஒரு சுவையான இது என்ன பொரியல் சொன்னீங்க?
அவரைக்காய் அவரைக்காய்.
அவரைக்காய் பொரியல் வந்து இப்போ நம்ம பட்ஜெட் கிச்சனில் ரெடி ஆயிருக்கு இல்லையா?
ஆமாம்.
Lights on YouTube channel நேயர்களே கவனிங்க, நீங்களும் வந்து இந்த அவரைக்காய் பொரியலை செஞ்சு சாப்பிடுங்க. குறிப்பாக பேச்சுலர்ஸ், வெளியூரில் இருக்கிறவங்க, நீங்கள் வந்து கடைகளில் சாப்பிட்றத விட நீங்கள் வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது வந்து உங்கள் உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதனால் தயவுசெய்து வந்து இந்த நிகழ்ச்சி பார்க்குற நீங்கள் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் வந்து இந்த சொல்லுங்கள் மேடம்.
இன்னொரு விஷயம் சார், சார் எக்ஸ்கியூஸ் மீ, இன்னொரு விஷயம், இந்த அவரைக்காய் பொரியல் வந்து நீங்கள் வெஜிடபிள் குருமா வச்சுட்டு தான் வைக்கணும்லாம் கிடையாது.
சாரி மேடம். ஆ சொல்லுங்கள். ஆ
தயிர் சாதத்துக்கு, லெமன் சாதத்துக்கு, தேங்காய் சாதத்துக்கு, புளி சாதத்துக்கு, அப்புறம் ரசம் சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே இந்த அவரைக்காய் பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ ம் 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 பட்ஜெட் பட்ஜெட் கிச்சனில் இருந்து பார்த்துட்டு இருக்கிற பேச்சுலர்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கவனிங்க. உலகத்தில் எந்த மூலை நீங்கள் பேச்சுலராக இருந்தால் கூட இந்த மாதிரி அவரைக்காய் பொரியலை நீங்கள் வந்து எளிமையான முறையில் சமைச்சு சாப்பிடுங்க. மேடம் சொன்ன மாதிரி தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே வந்து இதை வந்து பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு. அதனால் அவரைக்காயை கவனிங்க.
நீங்கள் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா அவரைக்காயை மட்டும் வாங்காம விட்டுறாதீங்க. அதை வாங்கி எளிமையான முறையில் ரொம்ப ருசியாக தேங்காயெல்லாம் சேர்த்து சமைச்சு சாப்பிடுங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானது. உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு நம்ம சித்த பெருமக்கள், தமிழ் பெருமக்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து உடலை வந்து நல்லா வச்சுப்போம். ஸோ சுவரை வைத்து தான் சித்திரம் வரைய முடியும்னு கூட நிறைய பழமொழிகள்லாம் இருக்குது. அதனால் வந்து நம்ம ஆரோக்கியமாக வாழ்ந்து நல்ல உணவை வந்து சாப்பிட்டு வளமோடு நலமோடு வாழ்வோம். இந்த சமுதாயத்தையும் வாழ வைப்போம். நன்றி மேடம். ரொம்பவே சிறப்பாக வந்து நீங்கள் வந்து இந்த அவரைக்காய் பொருள் வந்து நீங்கள் வந்து செய்முறை பயிற்சியில் செஞ்சு காமிச்சிருங்க. Lights on budget kitchen YouTube channel நேயர்கள் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம். ரொம்ப நன்றி madam. Thank you madam.
ரொம்ப நன்றி சார். நன்றி sir.
Thank you so much madam.
நன்றி.